வணக்கம் நண்பர்களே, tnpsc தேர்வுல ஜெயிக்கணும்னு ஒரு குறிக்கோளோட படிச்சிட்டு இருக்கிற உங்க எல்லாருக்கும் என்னோட அன்பான வரவேற்பு. வாங்க, இன்னைக்கு நடந்த முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை நம்ம தேர்வு கண்ணோட்டத்துல இருந்து பிரிச்சு மேய்ஞ்சிடலாம்.
இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ஓட்டம் பார்த்தரலாம். முதல்ல டாப் ஹெட்லைன்ஸ், அப்புறம் நம்ம தமிழ்நாட்டு செய்திகள், தேசிய அளவுல என்னென்ன பாலிசி வந்திருக்கு, சயின்ஸ் அண்ட் டெக், பொருளாதாரம், கடைசியா உலக அளவுல இந்தியா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சில குட்டி குட்டி நியூஸையும் பார்த்தரலாம். ரெடியா? வாங்க உள்ள போலாம்.
சரி, முதல்ல இன்னைக்கு ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்ட முக்கியமான செய்திகளை பாத்திரலாம். இந்தியா அளவுல நடந்த பெரிய டெவலப்மெண்ட்ஸ் என்னென்னு ஒரு பார்வை.
நம்ம எல்லாருக்கும் ஒரு சூப்பரான பெருமையான விஷயம், நம்ம தீபாவளி பண்டிகைக்கு இப்போ யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அவங்களோட தொட்டுணர முடியாத கலாச்சார பாரம்பரிய பட்டியல்ல, அதாவது இன்டான்ஜிபிள் கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் லிஸ்ட்ல தீபாவளியும் இப்போ சேர்ந்திருக்கு. இது ரொம்ப முக்கியம், ஏன்னா இது இந்தியால இருந்து இந்த லிஸ்ட்ல சேர்ற பதினாறாவது அம்சம். இந்த நம்பர் பதினாறு exam க்கு ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது டெக் உலகத்திலிருந்து ஒரு மெகா நியூஸ். மைக்ரோசாப்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்தியாவோட கிளவுட் மற்றும் ஏஐ இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக எவ்ளோ தெரியுமா? சும்மா இல்ல, seventeen point five billion dollar முதலீடு பண்ண போறாங்களா. இது நம்ம நாட்டோட டிஜிட்டல் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும். ஓகே, நேஷனல் லெவல் நியூஸ் பார்த்துட்டோம். இப்போ வாங்க நம்ம வீட்டுக்கு வருவோம். அதாவது நம்ம தமிழ்நாட்டுல நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, இதுல இருந்து TNPSCக்கு என்னென்ன கேள்விகள் வரலான்னு அலசி ஆராய்ஞ்சுடலாம்.
இப்போ நீங்க ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் பாக்குறீங்க, டூ பாயிண்ட் டூ ஃபோர் கோடி. இது என்ன நம்பர்னு யோசிக்கிறீங்களா? இது வேற எதுவும் இல்ல, நம்ம பசுமை தமிழ்நாடு இயக்கம் மூலமா நம்ம மாநிலம் முழுக்க நட்ட பனை விதைகளோட எண்ணிக்கை. நினைச்சு பாருங்க, ரெண்டே கால் கோடி பனை விதைகள். இந்த திட்டத்தோட அளவே பிரமிப்பா இருக்கு இல்லையா?
பனைமரத்தை சாதாரணமா நினைச்சிடாதீங்க, அது ஒரு நடமாடும் சூழலியல் அதிசயம். முக்கியமா இது ஒரு கிளைமேட் ரெசிலியன்ட் மரம், அதாவது காலநிலை மாற்றத்தை நல்லா தாங்கும். கிட்டத்தட்ட நூத்தி இருபது வருஷத்துக்கு மேல வாழுமா. ஆற்றங்கரையையும் வறண்ட நிலத்தையும் பாதுகாக்கும். அதுலயும் முக்கியமா கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ்க்கு ரொம்ப ரொம்ப உதவும். இதுல இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒரு exam கொஸ்டின், நல்லா கவனிச்சுக்கோங்க. சரி, அடுத்த ஒரு முக்கியமான ஹெல்த் ரிப்போர்ட் பத்தி பாப்போம். சென்னையில தொழுநோய் பத்தின ஒரு ஆய்வு நடந்திருக்கு. இதுல ஏஎன்சிடிஆர்னு ஒரு ரேட் இருக்கு, அதாவது வருஷத்துக்கு புதுசா எத்தனை கேஸ் வருதுன்னு. பாத்தீங்கன்னா சிட்டி முழுக்க இந்த ரேட் மொட்டை மட்டும் ஸ்டேபிளா, அதாவது ஒன்னுல இருந்து ஒன்னு புள்ளி மூணா இருக்கு. ஆனா சில இண்டஸ்ட்ரியல் ஏரியாஸ்ல இது ரெண்டுல இருந்து நாலு புள்ளி ஒன்பது வரைக்கும் ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னும் கவலையான விஷயம் என்னன்னா, குழந்தைகள் மத்தியில இந்த ரேட் மூணு புள்ளி அஞ்சுல இருந்து பதினொன்னு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருக்கு. இதுக்கு காரணம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மூலமா நோய் அதிகமா பரவுதுன்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது.
தமிழ்நாடு நியூஸ் பார்த்தாச்சு. இப்போ மறுபடியும் நேஷனல் லெவலுக்கு போலாம். இந்த தடவை பாலிசி, அதாவது கொள்கை முடிவுகள் மற்றும் கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட முக்கியமான விஷயங்களை பத்தி பார்க்கலாம்.
ஆண்களுக்குன்னு தனியா ஒரு தேசிய ஆணையம் வேணுமா? ஆமா, இப்படி ஒரு கேள்விதான் இப்போ பெரிய விவாதத்தையே கிளப்பியிருக்கு. ராஜ்யசபால ஒரு தனிநபர் மசோதா தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுல இத பத்தி தான் சொல்லியிருக்காங்க. வாங்க, அந்த மசோதாவுல அப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த மசோதாவோட முக்கியமான பரிந்துரைகள் என்னென்னு பாருங்க. முதல்ல ஆண்களுக்காக ஒரு நேஷனல் கமிஷன் அமைக்கணும்னு சொல்லுது. ரெண்டாவது, வரதட்சணை, குடும்ப வன்முறை, குழந்தை யாருக்கிட்ட இருக்கணும்னு சொல்ற சட்டங்கள்ல சில மாற்றங்கள் கொண்டு வரணும்னு சொல்லுது. முக்கியமா கற்பழிப்பு, வரதட்சணை மாதிரியான வழக்குகள்ல பொய் புகார் கொடுத்தா அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு இந்த பில் சொல்லுது. பணியிடத்துல நடக்கிற பாலியல் துன்புறுத்தல் சட்டங்களை பாலின பேதம் இல்லாம மாத்தணும், பொய் புகார் வழக்குகளை விசாரிக்க ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் அமைக்கணும்னு பல விஷயங்களை முன்வைக்குது. இதுல இருக்கிறத நம்ம அப்படியே தெரிஞ்சுக்கிறது நல்லது.
பாலிசி, சட்டம் பேசிட்டு இருந்தோம். இப்ப கொஞ்சம் கியரை மாத்தி சயின்ஸ், டெக்னாலஜி மற்றும் பொருளாதாரம் பக்கம் போலாம். இந்தியாவோட வளர்ச்சிக்கு இந்த துறைகள் ரொம்ப முக்கியம் இல்லையா? இதுல வந்திருக்கிற சில சூப்பரான அப்டேட்ஸ பத்தி பார்க்கலாம்.
நம்ம ஆதித்யா எல்வன் பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல சிஎம்இனா என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். சிஎம்இ அதாவது கொரோனல் மாஸ் இஜெக்ஷன். இது சூரியனோட மேற்பரப்புல இருந்து ஒரு பெரிய காந்த ஆற்றல் குமிழி மாதிரி வெடிச்சு சிதறும். இந்த ஆற்றல் புயல் பூமி பக்கம் வந்துச்சுன்னா நம்மளோட சேட்டலைட், ஜிபிஎஸ், பவர் கிரிட் எல்லாத்தையுமே பாதிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்தது.
இப்போ நாம பேசணுமே, இந்த சிஎம்இ, இந்த சூரிய புயல்களை எல்லாம் கண்காணிக்கிறதுக்காக தான் இந்தியா ஆதித்யா எல் ஒன்னா அமிச்சிச்சு. இதுதான் சூரியனை ஆராய நாம அனுப்புன முதல் விண்கலம். இது எல் ஒன் பாயிண்ட்ல நின்னு சூரியனை twenty four by seven watch பண்ணிட்டே இருக்கும். அப்படி வாட்ச் பண்ணும்போது போன மே மாசம் வந்த ஒரு பெரிய சூரிய புயல்ல சில வித்தியாசமான அசாதாரணமான விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கு. இது நம்ம இஸ்ரோவுக்கு ஒரு பெரிய சாதனை.
அடுத்து பொருளாதாரம் சம்பந்தமா ஒரு நல்ல நியூஸ். ஆசிய வளர்ச்சி வங்கி, அதாவது ஏடிபி, இந்தியாவோட அடுத்த நிதியாண்டுக்கான ஜிடிபி வளர்ச்சி கணிப்ப அப்டேட் பண்ணிருக்காங்க. முன்னாடி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அத செவன் பாயிண்ட் டூ சதவீதமா அதிகரிச்சிருக்காங்க. இது இந்திய பொருளாதாரம் நல்லா வளர்ந்துட்டு இருக்குன்றதுக்கு ஒரு முக்கியமான அறிகுறி.
ஓகே, நம்ம நாட்டு பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு பார்த்துட்டோம். ஆனா உலக அளவுல நம்ம நிலைமை என்ன? முக்கியமான இன்டர்நேஷனல் ரிப்போர்ட்ஸ் இந்தியாவை பத்தி என்ன சொல்லுது? வாங்க, அத பத்தி இப்ப அலச.
உலக சமத்துவமின்மை அறிக்கை வந்திருக்கு. அது சொல்ற விஷயம் கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. உலகத்துல இருக்கிற டாப் டென் பர்சன்ட் பணக்காரங்க கிட்ட மொத்த சொத்துல எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்காம். ஆனா கீழே இருக்கிற ஐம்பது சதவீத மக்கள் கிட்ட, அதாவது உலக மக்கள் தொகையில பாதி பேர்கிட்ட வெறும் ரெண்டு சதவீதம் சொத்து தான் இருக்கு. இந்த ஏற்றத்தாழ்வு எவ்ளோ பெருசுன்னு பாருங்க.
உலக அளவிலேயே இப்படின்னா இந்தியால நிலைமை எப்படி இருக்கு? இங்க இன்னும் கொஞ்சம் மோசம். நம்ம நாட்டுல டாப் ஒன் பர்சன்ட் பணக்காரங்க கிட்ட மட்டும் நாட்டின் மொத்த சொத்துல நாற்பது சதவீதம் இருக்கு. டாப் டென் பர்சன்ட் கிட்ட அறுபத்தஞ்சு சதவீதம் சொத்து இருக்கு. ஆனா கீழே இருக்கிற ஐம்பது சதவீதம் மக்கள் கிட்ட ஆறு சதவீதத்துக்கும் கம்மியான சொத்து தான் இருக்கு. இது ரொம்ப முக்கியமான டேட்டா.
சரி, இப்போ என்விரான்மெண்ட் சம்பந்தமா ஒரு முக்கியமான டாபிக், CITES. பரீட்சையில இத பத்தி கண்டிப்பா கேள்வி கேட்பாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, அழிஞ்சு போற நிலைமையில இருக்கிற விலங்குகள், தாவரங்களோட சட்டவிரோத வர்த்தகத்தை தடுக்க கொண்டு வந்த ஒரு சர்வதேச ஒப்பந்தம் இது. இதுல மூணு பின்னிணைப்புகள் இருக்கு. பின்னிணைப்பு ஐல இருக்கிற உயிரினங்கள் அழியறதுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு, அதனால அதோட வர்த்தகத்துக்கு முழு தடை. பின்னிணைப்பு இரண்டுல இருக்கிறதுக்கு சில கட்டுப்பாடுகளோட அனுமதி உண்டு. பின்னிணைப்பு மூணுன்றது ஒரு நாடு அதோட உயிரினத்தை பாதுகாக்க மத்த நாடுகளோட உதவியை கேக்குறது. இந்த மூணுக்கும் உள்ள வித்தியாசம் நல்லா தெரிஞ்சிருக்கணும்.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இது ஒரு குயிக் ரவுண்ட் அப். பரீட்சைக்கு முக்கியமா இருக்கக்கூடிய மத்த சில செய்திகளை சட்டுன்னு பாத்திரலாம்.
வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல ஹாக்கி. சென்னையில நடந்த ஜூனியர் உலக கோப்பையில நம்ம இந்தியா முதல் முறையா வெண்கல பதக்கம் ஜெயிச்சிருக்கு. அடுத்து பாஸ்போர்ட். நம்ம இந்திய பாஸ்போர்ட் ஆர்டன் கேபிட்டல் இண்டெக்ஸ் படி அறுபத்தி ஏழாவது இடத்துல இருக்கு. ரயில்வேஸ்ல ஒரு மைல்கல், இந்தியாவோட முதல் உள்நாட்டு தயாரிப்பு பசுமை ஹைட்ரஜன் ரயில் சேவைய ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் மேகாலயாவுல ரெண்டு புது வகையான அரிய வகை தாவும் சிலந்திகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. உலக செய்திகள்ல இஸ்ரேல் ஒரு மஞ்சள் கோடு போட்டு காசாவோட ஐம்பத்தி மூணுல இருந்து ஐம்பத்தி எட்டு சதவீத பகுதியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கு. இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் முக்கியம்.
சரி, இன்னைக்கு நாம பார்த்த இந்த எல்லா செய்திகளையும் மனசுல வச்சு உங்களுக்காக ஒரு கேள்வி. நாம இன்னைக்கு பாலிசி, பொருளாதாரம், சயின்ஸ்னு பல விஷயங்களை பத்தி பேசணும். இதுல எந்த ஒரு விஷயம், அதாவது எந்த ஒரு ட்ரெண்ட் இந்தியாவோட அடுத்த ஒரு வருஷத்தையே தீர்மானிக்கிற அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த பகுதியில சந்திக்கலாம். நன்றி.